வணக்கம் தலைவா அனைவருக்கும் என்னைய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலுக்கு புதிவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க போக்குவரத்து கழகங்களில் அமைச்சரிடமிருந்து பதில் வரும் வரை வேலை போராட்டம் தொடரும் சிஐடியு தொழிற்சங்க மாநில தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரிடமிருந்து பதில் வரும் வரை எங்களுடைய போராட்டம் நிறுத்த அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஐடி தொழிற்சங்க தானில தலைவர் சவுந்தராஜன் தகவல் கூறியிருக்காரு போக்குவரத்து துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் கருணை அடிப்படையில் விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு பணி வழங்க வேண்டும் ஓய்வு பெற்றவர்களுக்கு பஞ்சப்படி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் படி இது தொடர்பாக ஏற்கனவே நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் சமரசம் எதுவுமே எட்டப்படாததால் போக்குவரத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை அறிவித்தனர் மேலும் பொங்கல் சிறப்பு பேருந்துகள் இயக்க பாதிக்கப்படக்கூடாது என கருதும் அரசு தொழிற்சங்கத்தினை அழைத்து பிரச்சனைகளை பேசி தீர்க்க முன்வர வேண்டும் என்றும் வேலைநிறுத்த போராட்டத்தை திரும்ப பெறும் எண்ணம் இல்லை என்றும் போக்குவரத்து தொழிற்சங்கம் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மாலை மூன்று மணிக்கு சென்னை பல்லவன் சாலையில் உள்ள இல்லத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து தொழிற்சங்களுடன் பேச்சு அதனை அடுத்து அமைச்சர் சிவசங்கர் போக்குவரத்து தங்க தொழிற்சங்க நிர்வாகி உடனான பேச்சுவார்த்தை ஜனவரி ஏழாம் தேதி தொடரும் ஜனவரி ஏழாம் தேதி இந்த பேச்சுவார்த்தையே தொடரப்போங்க அதற்கு பிறகுதான் ஒன்பதாம் தேதி போராட்டம் நடத்தலாமா இல்லையான்றது தெரியும் தொடரும் எனவும் நிதித்துறையுடன் கலந்து பேசி அகவிலைப்படி உயர்வு குறித்து அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார் இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் அமைச்சர்களிடமிருந்து பதில் வரும் வரை எங்களின் வேலைநிறுத்த போராட்டம் முடிவு தொடரும் பேச்சுவார்த்தை மூலம் நல்ல முடிவை எட்ட வேண்டும் என்பதுதான் எங்களின் விருப்பம் நாளை மறுநாள் வரை அமைச்சரின் பதிலுக்காக காத்திருப்போம் என்று சவுந்தரராஜன் அவர்களும் குறிப்பிட்டிருக்காரு ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டெக்டர் உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய அறிவிப்பு என்ன ஆயிற்று இதுதாங்க மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டிரைவர் மற்றும் கண்டெக்டருக்கு உண்டான ஒரு மாபெரும் பணியிடத்தில் அறிவிப்பை வெளியிட போறதா சொல்லியிருக்காங்க ஸோ ஆல்ரெடி நடந்து முடிந்த நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் கம்மியாக இருக்குது எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா கேட்டிருக்கீங்க ஸோ இருபத்தி ஒன்று மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் கூட அவர்களுக்கு நேர்முகத் தேர்வு மற்றும் செய்முறை தேர்வுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஸோ மக்களே டிஎன்எஸ்சி சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பிறகு இணைந்துருங்கள் அடுத்த வடிவத்தை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ